விக்கிரமாதித்தன் தலைநகர் அமைத்த கதை.
பர்த்ருஹரிராஜன் துறவியாக காட்டிற்கு சென்ற பிறகு அவருடைய சகோதரனான விக்ரமாதித்தன் கன்னியாபுரி மன்னனாக முடிசூட்டப்பட்டான். பட்டத்திற்கு வந்த விக்ரமாதித்தன் தெய்வம், அறநெறியாளர், கூன், குருடு, நொண்டி ஆகிய அனாதைகள் ஆகியோருக்கு தான தர்மங்களை செய்தான். நல்ல வார்த்தைகளை சொல்லி வேலைக்காரர்களை திருப்தி செய்தான். மந்திரி பிரதானிகளிடம் சுமூகமாக நடந்து அவர்கள் நம்பிக்கையை பெற்றான். இவ்விதம் இருந்து வரும் நாளையில் விக்ரமாதித்தன் தன் பிரதம மந்திரியான பட்டியை அழைத்து, பட்டி, நாம் ஆட்சி செய்யும் பூமி மிகவும் சிறியதாய் இருக்கிறது. இன்னும் பல நாடுகளை சம்பாதித்து நம் பெயர் உலகம் முழுவதும் பரவும் வகையில் நாம் பரிபாலனம் செய்ய வேண்டும். காது வழிக்கு காது வழி நீளம் அகலம் கொண்ட விசாலமான தலைநகர் ஒன்றை நிறுவி அதிலிருந்து ஆட்சி புரிய வேண்டும். அத்தகைய நம் தலைநகரின் அருகில் ஒரு நதியும் தேவ சன்னிதானங்களும் அமைய வேண்டும். நீ புறப்பட்டு சென்று அதற்கு தகுதியான இடத்தை அறிந்து வா என்று சொல்ல பட்டி அரசனிடம் விடைபெற்று கொண்டு புறப்பட்டான். வசனகிரி என்ற மலை சார்பிலே குணவதி ஆற்றின் கரையோரமாக பட்டி வரும்போது காட்டிலே ஓர் அதிசய ஸ்தலம் தென்பட்டது. அருகிலே சென்று பார்க்க விசாலமான அந்த பிரதேசம் காதவழி நீளமும் காதவழி அகலமும் கொண்டு மனித சஞ்சாரம் அற்றதாய் இருந்தது. அங்கு அநேக ஆல விருட்சங்களும் தடாக கரையும் பத்திரகாளி அம்மனின் பொய்கை ஸ்தலங்களும் நிறைந்திருந்தன. அங்கு இருந்த பொய்கையின் கரையில் பத்திரகாளி அம்மனுக்கு ஒரு கோயில் இருந்தது. நீர் பொய்கையின் அருகே உள்ள ஒரு ஆல விருட்சத்தின் கிளையில் சக்கர வளையம் போல் ஏழு உரிகள் கட்டப்பட்டிருப்பதும் பொய்கை நீரின் நடுவே கூர்மையான முனையுடைய வேலொன்று நாட்டப்பட்டிருப்பதும் அதிசயமாக தோன்றின. பட்டி அப்பொய்கையில் இறங்கி பயபக்தியுடன் ஸ்நானம் செய்து கோயிலில் நுழைந்து பத்திரகாளி அம்மனை வணங்கினான். ஆங்கார ரூபத்துடன் விளங்கும் பத்திரகாளி அம்மனின் துவஜஸ்தம்பத்திற்கருகே ஒரு குத்துக்கல்லில் இவ்வாறு எழுதப்பட்டிருந்தது. எவனொருவன் எந்த குலத்தில் பிறந்தவனாய் இருந்தாலும் இப்பொய்கையில் ஸ்நானம் செய்து நேம நிஷ்டைகளுடன் இதோ நிற்கும் ஆலவருஷத்திலிருந்து தொங்கும் ஏழு உரிகளையும் ஒரே வெட்டில் வீழ்த்தி அவைகள் கீழே விழுவதற்குள் ஆகாய மார்க்கமாக பொய்கையின் நடுவில் இருக்கும் வேல்முனையில் பாய்கிறானோ அத்தகைய வல்லமைசாலிக்கு தேவி பிரதிக்ஷமாக சகல சௌபாக்கியங்களையும் அருளி ஆசீர்வதிப்பாள். அவனே ஐம்பத்தாறு தேச அரசர்களையும் வெற்றி கொண்டு அனைவருக்கும் அதிபதியாகி அரசாளுவான். இவ்வாறு கல்வெட்டை படித்த பட்டி உடனே தன் நகரம் திரும்பி விக்ரமாதித்த மன்னனிடம் தான் கண்ட அதிசய ஸ்தம்பத்தை பற்றி விவரங்களை தெரிவித்தான். விக்ரமாதித்தன் உடனே புறப்பட்டு அந்த பொய்கைக்கு வந்தான். பொய்கையிலே மன்னன் இறங்கி ஸ்நானம் செய்து பக்தியுடன் கோவிலிலே நுழைந்து அம்மனை தரிசித்தான். பிறகு வெளியே வந்து மரத்தின் மீது ஏறினான். அப்போது பட்டி, அரசே, கடைசி உரியிலே காலை வைத்து ஒரு முறை சுழன்றால் கயிறு முறுக்கி ஏழு உரிகளும் ஒன்றாக வரும். அப்போது ஒரே வெட்டாக வெட்டி வீழ்த்தலாம் என்றான். அவ்வாறே விக்ரமாதித்தன் ஏழு உரிகளையும் ஒன்றாக சேர்த்து வாளை உருவி ஒரே வெட்டாக வெட்டிவிட்டு திட சித்தத்துடன் பொய்கையின் நடுவிலிருந்த கூர்மையான வேல்முனையை நோக்கி தலைகீழாக பாய்ந்தான். உடனே பத்ரகாளி அம்மனும் பிரசன்னமாகி விக்ரமாதித்தனை தன் இரு கைகளாலும் தாங்கிக் கொண்டு காப்பாற்றினாள். பட்டி தேவியை நோக்கி பலவாறாகவும் ஸ்தோத்தரித்து புகழவே பத்ரகாளியம்மன் உச்சி குளிர்ந்து போனாள். விக்ரமாதித்தனும் மூர்ச்சை தெளிந்து எழுந்தான். விக்ரமாதித்தா, உன் தீரம் என்னை மகிழச் செய்து விட்டது. உனக்கு வேண்டிய வரத்தை கேள் என்று அருள, தேவி, இதோ உன் சன்னிதானத்திலிருந்தே நான் ஆட்சி புரிய விரும்புகிறேன். இந்த நகரத்தில் மாட மாளிகையும் கூட கோபுரமும் உண்டாக்கி உஜ்ஜயினி மாகாளிப்பட்டணம் என்கிற நாமதேயத்துடன் சிறப்பாக ஆட்சி புரிய அருள வேண்டும். உன் சன்னிதானத்தில் புதைக்கப்பட்டிருக்கும் புராதனமான வெகு கோடி திரவியங்களையும் அடியேனுக்கு தர வேண்டும் என்று விக்ரமாதித்தன் பிரார்த்தித்தான். பத்ரகாளியம்மனும் அதற்கிணங்கி அவ்வாறே அருளிவிட்டு மறைந்தாள். விக்ரமாதித்தனும் அந்த ஸ்தலத்தில் புதிய தலைநகர் அமைத்து தன் நகரத்து மக்களை அப்புதிய பட்டினத்திற்கு குடியேற்றினான். பத்ரகாளியம்மன் கோயிலுக்கு தங்க கோபுரமும் மகா வினோத மண்டபமும் கட்டினான். அதன் பின்னர் ஐம்பத்தாறு தேசங்களையும் வென்று ராஜராஜாக்களும் வணங்கும்படி செய்து பூலோக அதிபதியாகி தன் அரண்மனை வாசலில் அசையா ஆராய்ச்சி மணி கட்டி ஒரு குறையுமின்றி அரசாட்சி நடத்தி வந்தான்.
விக்கிரமாதித்தன் தலைநகர் அமைத்த கதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் ஆர் ஜே ponmalar.
அதிசய சிம்மாசனத்தை அடைந்த கதை கேட்க.
Thadagai Mainthargal YouTube சேனலுடன் இணைந்திருங்கள்.